Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, Rahu Ketu Peyarchi 2025 பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளை 26/4/2025 சனிக்கிழமை அன்று மாலை 4:28 மணிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இந்த ராகு கேது பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. கும்பராசிக்கு ராகுவும் சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலம் நமக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்க நாம் ராகு கேது பெயர்ச்சி என்று உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன, தினம்தோறும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் என்ன என்பதை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். கிரகங்கள் என்பது கடவுள்கள் அல்ல, அந்த கடவுள்களால் படைக்கப்பட்டவைதான் இந்த கிரகங்கள். ஆகவே கிரக பெயர்ச்சியை கண்டு நாம் பயப்பட வேண்டாம். கிரக பெயர்ச்சியின் மூலம் நமக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் இறை வழிபாடு செய்வது மிக மிக அவசியம். இறைவனின் பாதங்களை இறுக பற்றி கொண்டாலே இந்த பெயர்ச்சிகள் எல்லாம் நம்ம எதுவுமே செய்யாது. ராகு கேது என்பவர்கள் ஒரு நிழல் கிரகங்கள், நிழலை போல நம்மை தொடரும். நாம் செய்த நல்லது கெட்டதை எல்லாம் கவனித்து வைத்துக் கொண்டு அந்தந்த நேரத்திற்கு பலாபலன்களை நமக்கு கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் எவ்வளவு நன்மை செய்கிறீர்களோ ராகு கேது அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு நன்மையை செய்யும். எவ்வளவு தீங்கு செய்கிறோமோ அதே போல ராகு கேது உங்களுக்கு தீங்கை கொடுத்துவிடும். இந்த ராகு கேதுவுக்கு மட்டும் பொருந்தாது, எல்லா கிரகங்களும் இதை தான் செய்கிறது. இதை புரிந்து கொண்டாலே மனிதர்களுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் வாழலாம். இது முதல் விஷயம். கிரகங்கள் பெயர்ச்சியானாலும் சரி, பெயர்ச்சி ஆகவில்லை என்றாலும் சரி, நம்முடைய ஹிந்து மதத்தில் இந்த நாக வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. எல்லா இறைவனுமே பாம்பை தன்னோடு வைத்திருக்கிறார்கள். பெருமாள், சிவன், அம்பாள், முருகர், விநாயகர் எல்லா தெய்வங்களிடத்திலுமே நாம் இந்த சர்ப்பத்தை பார்க்கலாம். ஆக சர்ப்பத்தோடு இருக்கும் எந்த இறைவனை நீங்கள் தினம் தினம் வழிபாடு செய்தாலுமே ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதே போல தினமும் சர்ப்பத்தின் இந்த 8 பெயர்களை உச்சரித்து விட்டாலே சர்ப்பதோஷம், ராகு கேது தோஷம் உங்களை எதுவுமே செய்யாது. இந்த 8 நாமங்களை ராகு கேது பெயர்ச்சி என்று ஒரு முறை படிக்கலாம். முடிந்தவர்கள் தினந்தோறுமே இந்த 8 பெயர்களையும் படிக்கலாம். நாகத்தின் 8 பெயர்கள்: வாசுகி, ஆதிசேஷன், கார்கோடகன், அனந்தன், குளிகன், தட்சகன், சங்கபாலன், பதுமன். இதுதான் அந்த பெயர்கள். இதை ஒரு முறை படித்து விடுங்கள். அதே போல ராகு கேதுவுடைய மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் போது அவர்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். இந்த மந்திரங்களையுமே தினம்தோறும் உச்சரிக்கலாம். முடியாதவர்கள் நாளை சனிக்கிழமை மட்டுமாவது ராகு கேது பெயர்ச்சி அடையக்கூடிய நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், தோஷங்கள் விலகிவிடும். நாக துவஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். அடுத்ததாக கேது காயத்ரி.
அச்வ துவஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத். இவ்வளவு மந்திரங்கள் நாமங்களை எல்லாம் எங்களால் சொல்ல முடியாது என்றாலும் பரவாயில்லை. ஓம் ராகுவே நமக, ஓம் கேதுவே நமக என்ற இந்த இரண்டு வரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்தாலே போதும். ராகு கேது தோஷத்தால் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. நம்பிக்கை உள்ளவர்கள் இப்போது சொன்ன விஷயங்களை பின்பற்றுங்கள், நல்லதே நடக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.